பிக் பாஸோட இன்றைய எபிசோடோட இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் ஓவியா வந்து சாப்பிடாம வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஓவியாவை சாப்பிட வைக்கிறதுக்காக பிந்து மாதவி, ரைசா, காயத்ரி எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஓவியா சாப்பிடவே இல்லை. பிக் பாஸ்கிட்ட ஓவியா பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னை கால் பண்ணி கூப்பிடாத வரைக்கும் நான் வந்து சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைய ப்ரோமோ வீடியோவில் சக்தி தான் ரொம்ப கோபமாக வந்து சீன் போட்டுட்டு இருக்காரு. ஒருத்தவங்களால 8 பேர் நிம்மதி போச்சு, தூக்கம் போச்சு அப்படின்னு எல்லாம் வந்து பெணாத்திட்டு இருக்காரு. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்டூபிட் ஃபீமேல் அப்படின்னு ஓவியாவை திட்டமும் செய்கிறாரு. ஒருத்தவங்களால எப்படி 8 பேர் நிம்மதி போகணும்னு சக்தி தான் சொல்லணும். அப்போ சக்தி வந்து ஓவியாவே வந்து தொடர்ந்து வந்து நினச்சிட்டு இருந்தார் போல், எப்படி பிக் பாஸ் வீட்டை விட்டு ஓவியாவை அனுப்பலான்னு. அதனால தான் அவருக்கு இந்த அளவுக்கு வந்து ஓவியா மீது காண்டா இருக்குது. எது எப்படியோ ஓவியா எதனால் சாப்பிடாம ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க என்பது இன்றைக்கி நடக்கிற எபிசோடில் நமக்கு தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.